அதிமுக முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கத்தின் நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்தை அமலாக்கத்துறை முடக்கியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வரை அதிமுக ஆட்சியில் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்த vaithilingam தனியார் கட்டுமான நிறுவனம் ஒன்றுக்கு அபார்ட்மெண்ட் மற்றும் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் கட்டித் தருவதற்கு திட்ட அனுமதி வழங்க இருபத்தெட்டு கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றதாக புகார் எழுந்திருந்தது. மேலும் கட்டுமான நிறுவனத்திடம் இருந்து லஞ்சம் பெற்ற பணத்தை கடனாக பெற்றதாக முன்னாள் அமைச்சர் vaithilingam கணக்கு காட்டியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பாக லஞ்ச ஒழிப்பு காவல்துறை மற்றும் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி வருகின்றனர். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் வைத்திலிங்கத்திற்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தியிருந்தனர். இந்த சோதனையில் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் வைத்திலிங்கத்திற்கு சொந்தமான இரண்டு அசையா சொத்துக்கள் முடக்கப்பட்டு இருப்பதாகவும் அதன் மதிப்பு நூறு கோடி ரூபாய் எனவும் அமலாக்கத்துறை தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.